நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வர இந்த வேளையில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் Modi யை பற்றியும் பாஜகவை பற்றியும் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜம்மு காஷ்மீருக்கு நடந்தது தமிழ்நாட்டுக்கும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேர்தலில் ஜெயிக்கிறது ஜெயிக்காம போகிறது இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் தேர்தலில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. அதை மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. கடந்த 1947ஆம் வருஷம் ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்த நாள். அதை எப்படி நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் வர ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் ரிலீஸ் ஆகும்போது நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும்போது அது இந்தியாவுக்கு கிடைத்த இன்னொரு சுதந்திர தினம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தடவை பிஜேபி வராது, வர விடமாட்டார்கள் மக்கள். அது மட்டும் கிடையாது, இந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனநாயகம் இருக்குமா இருக்காதா, ஒரு நாடு ஒரு மொழி ஒரு கலாச்சாரம் ஒரே தேர்தல் ஒரே அரசு, இந்த மாதிரி நிலைமைக்கு இந்தியா தள்ளப்படுமா, இல்லை மத்திய அரசு மாநில அரசு என்ற சமச்சீர் முறை இருக்குமா, இல்லை இன்னும் சொல்லுக்குமா சொல்லணும் அப்படின்னா அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியல் சாசனம் இருக்குமா இல்லை செத்து போகுமா அப்படின்னு பயந்து போய் கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு உடச்சி ஒரு விஷயத்த சொல்கிறேன். அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியல் சாசனம் இருந்ததால் தான் இந்த மக்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு, இப்பவும் அது இருக்கிறதால தான் பாதுகாப்பு. அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியல் சாசனம் இல்லை அப்படின்னா இந்த மக்களுக்கு சாவு தான். தலித் மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, எல்லாருக்குமே, சிறுபான்மை மக்கள் எல்லாருக்குமே அதே நிலைமை தான். அரசியல் சாசனத்தில் 15வது சரத்து, 16வது சரத்து, 29வது மற்றும் 39வது சரத்து என அனைத்தும் ரத்து செய்யப்படும். மாநில உரிமைகள் பறிக்கப்படும், மாநில அந்தஸ்து கூட பறிக்கப்படும். ஜம்மு காஷ்மீர்ல என்ன நடந்துச்சு? ஒரு மாநிலத்தை ரெண்டா பிரிச்சு பிளந்து ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து ஜனாதிபதி ஆட்சி தான் அரசு அப்படின்னு சொல்ல நாடாளுமன்ற அவையை கடந்து நாடாளுமன்றம் நியமித்த ஜனாதிபதி அதற்கு சம்மதம் தெரிவித்து நாடாளுமன்றம் மீண்டும் அனுமதித்து அதையும் இரண்டா உடைச்சாங்களே. ஸோ இவங்க எந்த அளவுக்கு வராங்க, எந்த அளவுக்கு துணிச்சல் பாருங்க. ஸோ இதே மாதிரியே காஷ்மீரை எப்படி இப்படி துண்டாக்குனாங்களோ அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நாளைக்கு வரும், வராதுன்னு யாராலையும் நிச்சயமாக சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டை ரெண்டா பிரிப்பதற்கு இந்த ஜனாதிபதி கண்டிப்பாக சம்மதமா அப்படின்னு கேட்பாரு. இதற்கு ஆளுநர் சம்மதம் அப்படின்னு சொல்லுவார். பிரதம மந்திரி சொல்லுவார், தமிழ்நாட்டை கலந்து ஆலோசித்தோம், சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு, அதனால பிரிக்கிறோம் அப்படிம்பாங்க. ஜம்மு காஷ்மீர்ல அதுதான் நடந்துச்சு மக்களே. ஜம்மு காஷ்மீர்ல நடந்தது தமிழ்நாட்டில் நடக்காது அப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க, கண்டிப்பாக நடக்கலாம். அதனால தான் நாங்கள் அடித்து அடித்து சொல்கிறோம், இறுதியாக சொல்கிறோம், ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுகிறாரா இல்லையா என்பது முக்கியமான கேள்விதான். ஆனால் அதை விட முக்கியமான கேள்வி, இந்தியா கூட்டணி ஜெயித்தால் இந்திய ஜனநாயகம், இந்த ஜனநாயகம் நிலைத்திருக்கும். மாறா இந்திய கூட்டணி வெல்லாவிட்டால் இந்திய ஜனநாயகம் மெல்ல மெல்ல சாகும். ஜனநாயகத்தை, அரசியல் சாசனத்தை நலிந்த மக்கள், ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சுதந்திர உரிமைகளை பாதுகாப்பதற்காக கை சின்னத்தில் தயவு செய்து வாக்களியுங்கள் மக்களே. நாடாளுமன்ற உறுப்பினர் திருமயம் தொகுதிக்கு செய்தது எல்லாம் பட்டியல் போட்டு சொன்னாங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இருந்தபோது அதையெல்லாம் பட்டியல் போட்டே சொல்லலை. இங்கே தீரர் சத்தியமூர்த்தி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். தீரர் சத்தியமூர்த்தி இந்த நாடு எந்த திசையில் போகிறது என்று பார்த்து கொண்டே இருக்கிறார். ஸோ இது ஒரு முடிவு வரணும், இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்தியா காங்கிரஸ் கூட்டணியை ஜெயிக்க வைக்க வேண்டும், பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும். அதற்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் மக்களே அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்கிறாரு. ஸோ அவருடைய இந்த எடுத்துரைப்பு, கருத்துரைப்பு உண்மையாலுமே சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நாடு ஜம்மு காஷ்மீர் போல துண்டாகுமா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.